உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புனித கன்னிமரியாயின் விண்ணேற்பு பெருவிழா 15/8/2025. திருப்பலி முன்னுரை. இறையேசுவில் இனியவர்களே, இன்று நாம் இருபெரும் விழாக்களை கொண்டாடுகிறோம். ஒன்று அன்னை மரியாவின் விண்ணேற்பு, மற்றொன்று நம் நாட்டின் விடுதலை பெருவிழா. பிறப்பு நிலை பாவம் அணுகாத அன்னை மரியா, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று தம்மையே தாழ்த்தி இறைவனின் தாயாக தன்னையே அர்ப்பணித்தார். எனவே அவரது மண்ணக வாழ்வு நிறைவு பெற்ற போது உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். இவ்விழாவை திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் 1950ஆம் ஆண்டு நம்பிக்கையின் கோட்பாடாக அறிவித்தார். அன்னை மரியாவின் அக விடுதலையும் புற விடுதலையும் அவருக்கு விண்ணேற்பை பெற்றுத்தந்தது. நம் நாட்டின் விடுதலை விழாவில் புற விடுதலையே மையப்படுத்தப்படுகிறது. அக விடுதலை முக்கியத்துவம் பெறவில்லை. மக்களாட்சி, மத சார்பின்மை என்று பெருமைப்பட்டாலும் அது எட்டா கனியாகவே உள்ளது. ஆட்சியாளர்களும் மக்களும் நான், எனது என்ற தன்னல போர்வைக்குள் முடக்கிக் கொள்ளாமல் பிறர் நலம் பேணி முழு மன விடுதலை பெற நம்மையே அர்ப்பணிப்போம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் திருவெளிப்பாடு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறைவார்த்தைகள் 19, மேலும் அதிகாரம் 12, இறைவார்த்தைகள் 1 முதல் 6 மற்றும் 10 முடிய. முதல் வாசக முன்னுரை. திருவெளிப்பாட்டு நூல் கூறுவதாவது: அன்னை மரியாவே கடவுளின் உடன்படிக்கை பேழை. அவரே கதிரவனை ஆடையாகவும் 12 விண்மீன்களை தலையிலும் சூடியிருந்தார். அவர் மண்ணகத்தை நீதியுடன் ஆட்சி செய்யும் ஓர் ஆண்மகவை பெற்றெடுத்தார். அவரே ஆண்டவராகிய மெசியா என்று கூறி அவரிடமிருந்தே மீட்பு, வல்லமை, அதிகாரம் அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் கிடைத்தது என்று கூறுகிறது. வாசகத்திற்கு செவிமடுப்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறைவார்த்தைகள் 20 முதல் 26 முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் தூய பவுலடியார் தரும் நலமிகு செய்தியாவது: முதல் பெற்றோரின் கீழ்ப்படியாமையால் நாம் அனைவரும் பாவத்திற்கு உள்ளாக்கப்பட்டோம். அந்த பாவத்திலிருந்து நம்மை மீட்கும் பொருட்டு கடவுள் தம் மகனை சாவுக்கு உட்படுத்தி உயிருடன் எழுப்பினார். அவர் உயிருடன் எழுப்பப்பட்டதால் நாமும் அவரை போன்று உயிருடன் எழுப்பப்படுவோம் என்பது உறுதியாயிற்று. இயேசு இவ்வுலகின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து பாவமில்லா அன்பின் ஆட்சியை அமைப்பார் என்று கூறுகின்றார். வாசகத்தை கேட்போம். நற்செய்தி வாசகம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 39 முதல் 56 முடிய. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.